ஆட்டாங்கல் சட்னி எத்தனை பேத்துக்குங்க பிடிக்கும்? எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஆட்டுக்கல்ல அரைச்சு அதை வந்து தாளித்து இரும்பு கடாயில் சாப்பிட்றப்போ இதை விட அமிர்தம் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த ஆட்டுக்கல் அரைக்கிறப்போ என் சின்ன வயசு ஞாபகம் தாங்க வருது. எங்கள் அம்மா இட்லி கடை வச்சிருக்கையில் நாங்கள் காலையில் வெள்ளனா எழுந்திரிச்சு தேங்காய் சட்னி ஆட்டி, தக்காளி சட்னி ஆட்டி எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி எங்கள் அம்மா வந்து அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். இப்போல்லாம் அந்த லைஃப் நினச்சி பார்த்தா கூட பக்கத்தில் வராதுங்க. இந்த சட்னியை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மத்தியானம் சத்துணவு சோறு வந்து அங்கே சூடாக கொடுப்பாங்க. அந்த குழம்பு வந்து எங்களுக்கு பிடிக்காது. இந்த சட்னியை வந்து தட்டில் எடுத்துகிட்டு போய் அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா காரம் அப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த சுடுசோத்தில் இந்த தக்காளி சட்னியை ஊற்றி சாப்பிட்றப்போ அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. இப்போ எல்லாம் நினச்சா கூட அந்த லைஃப் வந்து பக்கத்தில் கூட போக முடியாது. இப்போ ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரோட்டில் நிறைய கிடக்குங்க. ஆனால் அது யூஸ் எல்லாமே ஆட்டுக்கல் வந்து ரோட்டுக்கு போனதுனால தான் ரோட்டில் இருக்கிற நிறையா நோய்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னே சொல்லலாம். நம்ம கைக்கும் சரி, நம்ம அடி வயிறுக்கும் சரி, இந்த ஆட்டுக்கல் வந்து ஆட்டுறப்போ எக்ஸசைஸ் நிறையவே இருக்குங்க இயற்கையாக. ஆனால் அது யாருக்கும் தெரியாது. நான் ஒரு இயற்கை பைத்தியம்னே சொல்லலாம் பார்த்துக்கோங்க. ஃப்யூச்சரில் ஒரு வீடு கட்டினேன்னா முத்தம் வச்ச வீடு, ரெண்டு பக்கம் திண்ணை, அதுக்கு நடுவால் அம்மிக்கல், ஆட்டுக்கல், விறகடுப்புக்குன்னு சொல்லி ஒரு செட்டு, இதுதாங்க என்னோடய ஃப்யூச்சரில் நான் வீடு கட்டினேன்னா இருக்கும். என்ன சார்ந்தவங்க இவ இந்த மாதிரி சொல்கிற மாதிரியே இவ வீடு கட்டுவாளா அப்படின்னு தான் நினப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்ப்பீங்க. இந்த இரும்பு கல்லில் தண்ணியை ஊற்றி சூடாயிடுச்சா அப்படின்னு பார்க்குறப்போ ஸ்வங்கின்னு ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்வங்கின்னு அந்த சவுண்டுக்கு ஈடு வேறு எதுவுமே இல்லைங்க. அப்படியே ரெண்டு கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் பெரட்டி போட்டு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றப்போ அடடா தேவாமிர்தம்ங்க. அதுவும் ஆசை ஆசையாக நம்ம ஆத்துக்கார் சாப்பிட்றப்போ அவர் ஒரு லுக்கு விட்டாரு பாருங்க. ஏன் அந்த லுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆரோக்கியத்தை நோக்கி நீங்கள் இனி போக போகிறீங்களா? நான் எப்பயுமே ஆரோக்கியத்தை நோக்கி தாங்க பயணிக்க போகிறேன். ஏன் இயற்கை ஆரோக்கியத்தில் பங்கேற்கலாம்.